என்ன செய்வதென்று எனக்கு தெரியவில்லை. என்னுடைய பிரச்சனைக்காக யாரிடத்திலே போவது என்றும் எனக்கு தெரியவில்லை. நான் அவமானப்பட்டு விடுவேனோ, மற்றவரிடம் சென்று உதவி கேட்டால் என்னை அவமானப்படுத்தி விடுவார்களோ என்று சொல்லி தயக்கத்துடன் தான் நன்றாக இருக்கும்போது உதவி செய்த மனிதனிடத்திலே சென்று உதவி கேட்பதற்கும் தயக்கமாக இருக்கிறீர்களோ? இன்னும் சொல்லப்போனால், நான் நன்றாக இருக்கிற போது எத்தனையோ பேருக்கு நன்மையான காரியத்தை செய்தேன். ஆனால் இன்றைக்கு அவரிடத்தில் சென்று உதவி கேட்பதற்கு நான் தயக்கத்தோடு கலக்கத்தோடு இருக்கிறேன் என்று சொல்லி பயந்து கொண்டிருக்கிறீர்களோ? பிரியமான கர்த்தருடைய பிள்ளையே, நான் ஒன்றை உங்களுக்கு சொல்லுகிறேன். நம் தேவனாகிய கர்த்தரை நம்பியிருக்கிறவர்களை அவர் அறிந்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நல்லவர், இக்கட்டான நேரத்தில் அரணானவர், தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார் என்று சொல்லி நாகும் தீர்க்கதரிசி தன்னுடைய 1ஆம் அதிகாரத்தில் 7ஆம் வசனத்தில் இப்படி சொல்லுகிறார். அவரை நம்புகிறவர்களை அவர் அறிந்திருக்கிறாராம். உங்களுக்கு உதவி செய்தவர்கள் உங்களை மறந்து போகலாம். இல்லாவிட்டால் நீங்கள் அவரிடத்திலே சென்று உதவிகள் கேட்க நீங்கள் தயங்கலாம். ஜெபித்து விட்டு அந்த மனிதர்களை சென்று பாருங்கள். ஆண்டவர் ஒரு அற்புதம் செய்வார். ஆண்டவரால் எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையையும் சாதாரணமாக மாற்ற முடியும். விசேஷமாய் அப்போஸ்தலனாகிய பவுலுடைய கைகளை விரியன் பாம்பு விரைந்து சென்று கடித்தது. அந்த விஷம் உள்ளே செல்லாதபடிக்கு காத்துக்கொள்ள தேவனால் முடிந்தது. அது மாத்திரமல்ல, எசேக்கியா ராஜாவுக்கு ஒரு அற்புதம் செய்ய முடிந்தது. எப்படி? கடிகாரம் முன்னே போக வேண்டுமா பின்னே போக வேண்டுமா என்று சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசி கேட்ட பொழுது, முன்னே போகிறது சாதாரணமான காரியம், பின்னே போகிறது அசாதாரணமான காரியம், அது எனக்கு வேண்டும் என்று சொன்னார். அது நடந்தது. இப்பொழுதும் வரலாற்று ஆசிரியர் சொல்றாங்க, அது நடந்தது உண்மை என்று. கேட்டுக்கொண்டிருக்க அன்பு சகோதரனை, கலங்காதிருங்கள். ஆண்டவர் உங்கள் கடன் பிரச்சனை, போராட்டங்கள், கஷ்டங்கள், இக்கட்டுகள் எல்லாவற்றையும் மாற்றுவார். நீங்கள் ஜெபியுங்கள், கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் செய்வார். ஆமென்.